புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் உள்ளூர் மாணவர்களுக்கான இலவச பேருந்து சேவையை மீண்டும் துவங்கிட வலியுறுத்தி மாணவர்கள் போராட்டம். புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் புதுச்சேரியை சேர்ந்த உள்ளூர், கிராமப்புற மற்றும் ஏழை எளிய மாணவர்கள் பயன்பெறும் வகையில் 5 வழித்தடத்தில் மொத்தம் 11 பேருந்துகள் இலவசமாக இயக்கப்பட்டு வந்தது. இதனால் கிராமப்புற ஏழை எளிய மாணவர்கள் மிகவும் பயனடைந்து வந்தனர். ஆனால் ஒன்றிய பாஜக அரசு ஆட்சிக்கு வந்தது முதல் தொடர்ச்சியாக கல்விக்காக ஒதுக்கக்கூடிய நிதியை குறைத்து வந்தது. இதனால் புதுச்சேரி பல்கலைக்கழகத்திற்கு பல்கலைக்கழக மானிய குழுவினால் வழங்கப்பட்டு வந்த நிதியும் குறைக்கப்பட்டது. இந்த நிதி நெருக்கடியை காரணம் காட்டி புதுச்சேரி பல்கலைக்கழக நிர்வாகம் புதுச்சேரி மாணவர்களுக்கு இயக்கி வந்த பேருந்து சேவைக்கு கட்டணம் வசூலிக்கப்படும் என 2019ஆம் ஆண்டு அறிவித்தது. அப்போது மாணவர்களின் தொடர் போராட்டத்தின் காரணமாக அறிவிப்பை திரும்ப பெற்றது. ஆனால் அதன் பின்னர் கொரோனா ஊரடங்கு ஒட்டி கல்வி நிலையங்கள் மூடப்பட்டது. இதை பயன்படுத்தி புதுச்சேரி பல்கலைக்கழக நிர்வாகம் மீண்டும் கல்வி நிலையங்கள் திறக்கப்பட்ட போது பேருந்து சேவையை மீண்டும் துவங்கிடாமல் கடந்த 4 ஆண்டுகளுக்கு மேலாக புதுச்சேரி மாணவர்களை வஞ்சித்து வருகிறது. இதனால் புதுச்சேரியை சேர்ந்த மாணவர்கள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். கடைக்கோடி கிராமங்களில் இருந்து வரக்கூடிய மாணவ மாணவிகள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகி தாமதமாகவே வகுப்பிற்கு வரக்கூடிய சூழல் உள்ளது. ஆகவே மீண்டும் இலவச பேருந்து சேவையை துவங்கிட வலியுறுத்தி புதுச்சேரி பல்கலைக்கழக மாணவர் பேரவை சார்பில் நேற்று 13ஆம் தேதி மாலை 4 மணி அளவில் பல்கலைக்கழகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மாணவர் பேரவை தலைவர் காயத்ரி தலைமை தாங்கினார். செயலாளர் அபூர்வா முன்னிலை வகுத்தார். நிர்வாக குழு உறுப்பினர்கள் சஜிதா, ஐஜாஷ், அஸ்வினி, ஜெரோம் உள்ளிட்ட மாணவர்கள், பேரவை நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
பஸ் ஸ்டாப்ல 2 மணி நேரம், டிராவலுக்கு 2 மணி நேரம், 4 மணி நேரம் வீணாகுது. இந்த கஷ்டம் உனக்கு புரியலையா? தூங்காதே தூங்காதே தூங்காதே. போராட்டம் இது போராட்டம், எங்களின் உரிமைக்காக, எங்களின் பாதுகாப்புக்காக, எங்களின் கல்விக்காக போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். ஸ்டூடெண்ட் கவுன்சில் சார்பாக, ஸ்டூடெண்ட் கவுன்சில் சார்பாக போராட்டம் இது போராட்டம். தாமதப்படுத்தாதே, தாமதப்படுத்தாதே. உடனடியாக, உடனடியாக புதுச்சேரி மாணவர்களுக்கு, சோழர் மாணவர்களுக்கு பேருந்து வசதியை அலட்சியப்படுத்தாதே, அலட்சியப்படுத்தாதே. எங்களின் உரிமையை, எங்களின் கடமையை அலட்சியப்படுத்தாதே, அலட்சியப்படுத்தாதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. புதுச்சேரி மாணவர்களை, ஸ்காலர் மாணவர்களை அலட்சியப்படுத்தாதே, அலட்சியப்படுத்தாதே. ஓங்குக, ஓங்குக. மாணவர் ஒற்றுமை ஓங்குக. ஓங்குக, ஓங்குக. மாணவர் ஒற்றுமை ஓங்குக.